Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுதுமே நம்ம எல்லாருக்குமே காசு பணத்தோட செல்வ செழிப்பான நிலையில் நம்ம இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். ஆனால் மகாலட்சுமியோட அருள் இருந்தால் மட்டும்தான் நாம் செல்வ செழிப்போட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அப்படி மகாலட்சுமி அருள் நமக்கு கிடைக்கணும்னா மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான இந்த ஐந்து பொருளை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக மகாலட்சுமி அருளால் கடன் தொல்லை நீங்கி பணமழை கொட்ட போகுது. வீட்டில் இந்த ஒரு அஞ்சு விஷயங்களை நீங்கள் வைக்கிறனால இவ்வளவு பலன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிச்சயமாக இது உண்மையானதாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது மகாலட்சுமி அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எட்டு வகை செல்வங்களை வாரி வழங்குபவள் தான் மகாலட்சுமி. திருமகளின் அடையாளங்களான ஐந்து வகை பொருட்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறதுனால கடன் தொல்லை நீங்கும், கடன் பிரச்சனை ஒழியும். இப்போ கடன் தொல்லை நீங்கிருச்சு அப்படின்னாலே நிச்சயமாக செல்வம் பெருகும், காசு பணம் பொங்கும், பணமழை கொட்டும். ஆமாங்க, மகாலட்சுமி உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய என்ன விஷயங்கள்லாம் நாம் செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமியை தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமின்னு எட்டு வகையாக சொல்லப்பட்டிருக்கு. திருமகள்னு சொல்லப்படும் லக்ஷ்மி தேவி மிகவும் பொறுமை மிக்கவள்னு சொல்வோம். அனைவருக்கும் நன்மையை தருபவள் தான் இந்த மகாலட்சுமி. அதர்வண வேதத்திலுமே சொல்லப்பட்டிருக்கு. நித்திய சுமங்கலியாக மஞ்சள் பட்டுடுத்தி அழகாக காட்சி தரும் லக்ஷ்மி பெண்களுக்கு வரும் பிரச்சனையை போக்குவதில் வல்லவர் தாங்க இவங்க. லக்ஷ்மி தேவியை அனுதினமும் நாம் மனதார வேண்டி கொள்றதுனால சுமங்கலித்துவம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரை என்றென்றைக்குமே வழிபாடு செய்கிறதுனால செல்வ வளம் பெருகும். இனிப்புங்கிற பொருள் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. திருமணம் நடக்கும் இடங்களா இருக்கட்டும், யாகசாலை, இது எல்லா இடத்துலையுமே மகாலட்சுமி குடியிருப்பாங்க. இந்த இனிப்பு வழங்குறது நம் முன்னோர்கள் காலத்திலேருந்தே திருமண நிகழ்ச்சிகள்லாம் வழங்குறது இருக்குது. இதனால் வாழ்க்கை தித்திப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் திருமண நிகழ்ச்சிகளில் இனிப்பு பொருள் சாப்பாடில் சேர்க்கறது வழக்கம்.
இப்போ மகாலட்சுமிக்கு விருப்பமான ஐந்து பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பால், தேன், தாமரை, தானிய கதிர், நாணயங்கள். இந்த ஐந்துமே மகாலட்சுமியின் அடையாளங்களாக சொல்லப்படுது. இந்த ஐந்து பொருட்களுமே வீட்டில் நம் வீட்டில் இருக்கிறதுனால லக்ஷ்மி குடியேறி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. கடலில் இருந்து பிறந்த உப்பும் கூட லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது. அதனால தான் நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் சொல்லப்படும் சுக்கிரஹோரை அந்த தெரிஞ்ச விஷயந்தான். ஆறுலேருந்து ஏழு மணி, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூணு டைமில் ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் கல்லுப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த டைமில் வாங்கி வைக்கிறதுனால மகாலட்சுமியின் அனுகிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் அல்லாமல் யானைகள், வில்வம், பசுக்கள் இது எல்லாமே திருமகளின் அடையாளம்தான். அனுகிரகமும் கிடைக்கும். இந்த பொருட்கள் சுபிக்ஷத்தை தரக்கூடியது. திருமகளின் அடையாளங்களாக இந்த ஐந்து பொருட்களையுமே நம் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதுனால மகாலட்சுமியின் அருளால், மகாலட்சுமியின் வழிபாடு செய்கிறதுனால மகாலட்சுமி வரவால் கடன் தொல்லை நீங்கி அந்த வீட்டில் சுபிக்ஷம் என்றென்றைக்குமே நமக்கு உண்டாகும். செல்வ வளம்ங்கிறது நிச்சயமாக நமக்கு இருக்கும். தினந்தோறுமே வீட்டில் தீபம் ஏற்றி நம் லட்சுமி தாயாரை மனதார வேண்டதுனால வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்கிறதுல வந்து பாடல்கள்லாம் இருக்குது, லக்ஷ்மி ஸ்தோத்திரம்லாம் இருக்குது. அதில் ஒன்று தாங்க இந்த பாடல். கமலவாசியை நாராயண்யை நமோ நம, கிருஷ்ணபிரியையை சததம் மகாலட்சுமியை நமோ நம, பதம்பத்ரேஷநாயை ச பத்மாஷயாயை நமோ நம, பத்மாஷநாயை பத்மினியை வைஷ்ணவியை ச நமோ நமன்னு திருமகளோட சோஸ்திரம் தாங்க. நீங்கள் டெய்லியுமே இந்த பாடலை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்கிறதுனால மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இந்த பாடலை நீங்கள் சொல்ல தெரிலன்னா நீங்கள் ஃபோனில் காதால் கேட்டாலே போதும், நிச்சயமாக மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி இருக்கிற கோயில்களில் நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு வளமான வாழ்க்கையை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்போ சிவன் ஆலயங்களில் வடமேற்கில் மகாலட்சுமி சன்னதி எல்லா கோயில்லையுமே கிடைக்கும் இருக்கும். முக்கியமாக திருவையாறு ஐயாரப்பர் கோயிலெல்லாம் திருமகளுக்குன்னே ஒரு தனி சந்நிதியே வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே சரஸ்வதி சந்நிதியுமே இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே துர்க்கை அம்மனுமே அழகாக வீற்றிருப்பாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறதுனால முப்பெரும் தேவியரும் ஒன்றாக தரிசிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ இந்த மங்கள பொருட்களை நாம் வழங்குறதுனால என்றென்றைக்குமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கிற ஒரு பாக்கியம் மகாலட்சுமி அனுகிரகத்தால் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு செயல்களை நீங்கள் செய்கிறதுனால மகாலட்சுமி அனுகிரகத்தால் வீட்டில் பணம் என்றென்றைக்குமே தங்கும். நன்றி.